இல்ல, எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கா இல்லையா? இதை நீங்க ஏத்துக்கிறீங்க இருக்கா இல்லையா?
நிச்சயம் நிச்சயம்
நீங்க அதாவது சோசியல் மீடியாவை பயன்பட சமூக வலைதளங்களை பயன்படுத்தாத கிராமத்துல கூட சீமான் நாம் தமிழர் கட்சின்னா தெரியுதா இல்லைங்களா?
நிச்சயமா இருக்கு.
அப்ப இதெல்லாம் வந்து நாளைய வெற்றிக்கு இன்றைய தொடக்கமாக தான் நீங்க பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அதேமாரி தான் வந்து இப்ப இந்த மாநாடு நடத்த போறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ப்ளஸ் ஆகுமா மைனஸ் ஆகுமானா ப்ளஸ் தான் ஆகும். இன்னைக்கு எல்லா விஷயத்துக்குமே தலையிட்டு பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக சீமான் இருக்கிறார். எந்த பிரஸ்காரனுக்கு பயந்தாச்சும் ஓடுறாரா?
யாரையும் குறிப்பிடுறீங்க?
பிரஸ்காரன் பயந்து ஓடுறான், உண்மையா இல்லையா?
நிச்சயமா
அதேமாரி வந்து எந்த விவாத நிகழ்வாக இருந்தாலும் சிந்திக்காம டனாட்டன் பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக வந்து சீமான் இருக்காங்க. அது எந்த நிகழ்வும் யார் கூப்பிட்டாலும் சரி, எழுச்சிக்காக வருங்கால இளைஞர்களுடைய பாதுகாப்புக்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் சீமான் இருக்கார். அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாநாடெல்லாம் அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான் ஆகும், மைனஸ் ஆகும்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்துட்டாப்புல, விஜய் வந்ததுனால இவருடைய வாக்கு வங்கி குறையும் அப்படின்ட்டாங்க. எப்படி குறையும்? சீமானுக்கு வாக்கு போட்டவங்க விஜய் ரசிகருக்கு எவனும் ஓட்டு போடல, நல்லா புரிஞ்சு இருக்கா இல்லைங்களா? எல்லாமே தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கிய நபர்களாக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் எப்படி மைனஸ் ஆகும்? கூடுமே தவிர குறையாது. திமுகவுக்கு மட்டும் இல்லை, தாம திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே புரியும். ஆனாலும் அவங்க வந்து சீமான் மீது ஏதாவது குப்பை அள்ளி வீசணும் நாம் தமிழர் கட்சி, அதுக்காக அவங்க இதை ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி வேற என்ன குறை சொல்ல முடியும்? நான் என்ன சொல்றேன், நாம் தமிழ் கட்சியுடைய அரசியல் வந்து திமுகவுக்கு எதிரானது இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
திமுகவுக்கு எதிரானது என்பதற்காக வந்து அது பாஜகனுடைய அம்பாசிடராக நீங்கள் கொண்டு வந்து சித்தரிக்கிறீங்கன்னா, அப்போது ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாக்கு அவருக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பக்கம் சீமானை எதிர்க்கிறேன்ற போர்வையில் திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க அப்படின்னு தான் பார்க்கணும். யார் யார் திமுக எதிர்க்கலாம் அவங்கெல்லாம் பாஜக பிடிபின்னு சொன்னீங்கன்னா இது எந்த விதமான அரசியல்? அப்போ யாருமே திமுக எதிர்க்கக்கூடாதா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்போ நான் கூட தான் திமுக எதிர்க்கிறேன், உடனே நான் பாஜக சொல்லியா? இல்லை பாஜகவுக்கு நான் போகிறேன்னா பாஜக என்னை ஏற்றுக்குவானா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு ரெண்டு சைடுமே ஏற்றுக்க மாட்டாங்க.
கிட்ட கிட்ட கூட சேர்க்க மாட்டான். இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தலா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்த மாதம் வந்து அவர்களோட மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, அந்த மாநாட்டை வந்து வேட்பாளர் அறிமுக கூட்ட மாநாட்டை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான ஃபீவர் வந்து இப்பத்துலேருந்தே தொடங்கியிருக்கு. குறிப்பாக ஹேஷ்டேக் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்றதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. எந்த கட்சியும் அவர்கள் கூட்டணி அறிவிக்காத முன்னே வந்து நாம் தமிழர் கட்சி இப்போது இத்தகைய முன்னெடுப்புகளை வந்து எதுக்குறாங்கன்றப்போ தேர்தல் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கா இல்லைங்களா? இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, இருக்கா இல்லையா?
நிச்சயம் நிச்சயம்
நீங்கள் அதாவது சோசியல் மீடியாவை பயன்பட, சமூக வலைதளங்களை பயன்படுத்தாத கிராமத்தில் கூட சீமான் நாம் தமிழர் கட்சின்னா தெரியுதா இல்லைங்களா?
நிச்சயமா இருக்கு.
அப்போ இதெல்லாம் வந்து நாளைய வெற்றிக்கு இன்றைய தொடக்கமாக தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அவர் ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து அதை கட்டமைச்சு தான் அவர் நடத்துகிறாரு. இப்போ அதேமாரி தான் வந்து இப்போ அந்த மாநாடு நடத்த போகிறாரு. புரியுதுங்களா? இதில் வந்து ப்ளஸ் ஆகுமா மைனஸ் ஆகுமானா ப்ளஸ் தான் ஆகும். இன்னைக்கு எல்லா விஷயத்துக்குமே தலையிட்டு பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக சீமான் இருக்கார். எந்த பிரஸ்காரனுக்கு பயந்தாச்சும் ஓடுறாரா?
யாரையும் குறிப்பிடுறீங்க?
பிரஸ்காரன் பயந்து ஓடுறான், உண்மையா இல்லையா?
நிச்சயமா
அதேமாரி வந்து எந்த விவாத நிகழ்வாக இருந்தாலும் சிந்திக்காமல் டனாட்டன் பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக வந்து சீமான் இருக்காங்க. அது எந்த நிகழ்வும் யார் கூப்பிட்டாலும் சரி போயிட்டு அதை வந்து கலந்துரையாடுறது, அதுவும் வந்து ஆழமான அழுத்தமான மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னடித்து நாளை வருங்கால இளைஞர்களுடைய எழுச்சிக்காக, வருங்கால இளைஞர்களுடைய பாதுகாப்புக்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் சீமான் இருக்கார்.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாநாடெல்லாம் அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான் ஆகும், மைனஸ் ஆகும்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. சில பேர் சொல்கிறாங்க விஜய் வந்துட்டாப்புல, விஜய் வந்ததுனால இவருடைய வாக்கு வங்கி குறையும் அப்படின்ட்டாங்க. எப்படி குறையும்? சீமானுக்கு வாக்கு போட்டவங்க விஜய் ரசிகர் போடுற பைத்தியம் எவனும் ஓட்டு போடல, நல்லா புரிஞ்சு இருக்கா இல்லைங்களா? எல்லாமே தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கிய நபர்களாக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் எப்படி மைனஸ் ஆகும்? கூடுமே சவ குறையாது, இருக்கா இல்லைங்களா?
கருத்தியல் ரீதியாக தான் வாக்களிச்சிருப்பாங்கன்றீங்க.
எல்லாமே கருத்தியல் ரீதியாக தானே. வேற எந்த காரணத்துக்கு இவர் பணம் கொடுக்க போகிறது இல்லை, பணம் கொடுத்து வாங்கின வாக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
நிச்சயமா
இவங்க இவங்க வேட்பாளரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மூணு நாலு லட்சம் ஏதோ கடனை காசு வாங்கி வேட்பாளராக நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க எப்படி மக்களுக்கு பணம் கொடுக்க முடியும்? அவங்க கூட டெய்லி பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நபருக்கே சோறு வாங்கி கொடுக்க முடியாத நிலையில் தான் இன்றைக்கி வேட்பாளர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். அவங்க கூட அவங்க கூட டெய்லி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த பிரச்சாரம் போகிறாங்கன்னா அந்த பிரச்சாரத்தின் போது சோறு வாங்கி அவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைமையில் தான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இருக்காங்க.
நிச்சயமா. அதுவும்
இதை வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்படி இருக்கும்போது அது போன்ற வாக்குகளை எப்போ மைனஸ் எப்படி ஆகும்னு சொல்லுவோம்? ப்ளஸ் தான் ஆகும், மைனஸே ஆகாது. சில பேர் சொல்லிக்கிறாங்க விஜய் வந்ததுனால விஜய் இவருடைய வாக்கு மைனஸ் ஆகும் மைனஸ் ஆகும். தேர்தல் வருது பாருங்க, நம்ம சொல்றது பொய்யா உண்மையான்னு தெரியும்.
ஆனால் ஒரு ஒரு மாநாட்டுக்கும் திரள் நிதின்றது வந்து வசூலிக்கப்படுது நாம் தமிழ் கட்சியிலிருந்து. இப்போ
ஏங்க திரள் நிதின்னு சொல்லி வசூல் பண்ணுறாங்க, எவ்வளோங்க வரும் காசு?
ஆனா அதை கொச்சப்படுத்துறாங்களா டிவிகே போன்ற வேட்பாளர் கட்சியில இருக்கக்கூடிய?
ஏங்க இது அது அது வந்து அரசியலில் இருந்தால் எல்லா விதமான ஆயுதங்களையும் ஏவ தான் செய்வாங்க பிடிக்காதவங்களுக்கு, புரியுதுங்களா? திரள் நிதின்ற எந்த அமைப்பு, நானே ஒரு சிறிய அமைப்பு வச்சிருக்கேன். என்னுடைய அமைப்பே வந்து பல பேர்கிட்ட ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு வாங்கி தான் நம்ம இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்துகிறோம். நம்ம என்ன பல கோடிகளுக்கு அதிபதியா? இல்லை நம்ம லாட்ரி மார்ட்டினுடைய பிள்ளையா? இல்லை லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனா? சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல
இல்லை கலைஞருடைய பேரனா? சொல்லுங்க.
இல்ல சார்.
அப்படி இருக்கும்போது அப்போது சீமான் வந்து திரள் நிதின்னு சொல்லி அவர் வச்சிருக்காரு. எல்லாமே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கூட உண்டி குளிக்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தை கூட தேர்தல் நிதின்னு வசூல் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க.
திமுகவே பண்ணிருக்கு.
திமுக பண்ணுது, அதிமுக பண்ணுது, எல்லாமே பண்ணுறாங்க. பட் அவங்க எல்லாம் வந்து பெரிய இடத்துல பண்ணுறாங்க. இவர் வந்து மக்களுக்காக நான் செய்கிறேன், எனக்கு மக்கள்கிட்டே நான் காசு வாங்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ அவருக்கு கிடைச்ச நாற்பது லட்சம் பேர் ஆளுக்கு பத்து ரூபான்னு போட்டால் கூட அது என்ன ஒரு நாலு கோடி ரூபா வருமா? அந்த நாலு கோடி ரூபா வந்து எந்த மூலைக்கு சொல்லுங்க?
தேர்தல் நிற்கும் போது சொல்றீங்க.
ஆமாம், ஏன்னா அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவர் கூட ஐம்பது பேர் போகிறாங்க, ஒரு அஞ்சாறு வாகனம், தங்குற விடுதி, இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கோடி இன்றைய விலைவாசி உயர்வு சொல்கிறேன், நாலஞ்சு கோடி ரூபா செலவாகுதுங்க. அவ்வளோ கோடியாக வரும் வசூல். சும்மா அடித்து விடுறது தான்.
அந்த புரிதல் இல்லையோ எதிர் டிவிகே போன்ற புதுசா வந்த கட்சிகளுக்கு வந்து திரள்நிதின்றதை வந்து எதிர்.
இல்லை, அவங்களுக்கு தெரியும். டிவிக்காவுக்கு மட்டும் இல்லை, தாம திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே புரியும். ஆனாலும் அவங்க வந்து சீமான் மீது ஏதாவது குப்பை அள்ளி வீசணும் நாம் தமிழர் கட்சி, அதுக்காக அவங்க இதை ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி வேற என்ன குறை சொல்ல முடியும் சொல்லுங்க.
இதை தொடர்ந்து இப்போ சமீபத்துல குமுதம் ரிப்போர்ட்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. பிஜேபியின் பிராண்ட் அம்பாசிடரா சீமான் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து ஒரு புத்தகம் வெளியிட போறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. எதை மீன் பண்றாங்கன்றது புரியல. பட் பிஜேபியின் பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்லிட்டு மீன் பண்றதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நீங்கள் கேட்குறீங்களே கேள்வி, இதுதான் விகடனுடைய கான்செப்ட். இது விவாதம் பார்க்கணும், புரியுதுங்களா உங்களுக்கு? அது உண்மையே போய் அது ரெண்டாவது இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சியுடைய அரசியல் என்பது திமுகவுக்கு எதிரானது இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
திமுகவுக்கு எதிரானது என்பதற்காக வந்து அது பாஜகனுடைய அம்பாசிடராக நீங்கள் கொண்டு வந்து சித்தரிக்கிறீங்கன்னா அப்போது ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாக்கு அவருக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பக்கம் சீமானை எதிர்க்கிறேன்ற போர்வையில் திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க. அப்படி தான் பார்க்கணும். யார் யார் திமுக எதிர்க்கலாம் அவங்கெல்லாம் பாஜக பி டீம்னு சொன்னீங்கன்னா இது எந்த விதமான அரசியல்? அப்போ யாருமே திமுக எதிர்க்கக்கூடாதா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்போ நான் கூட தான் திமுக எதிர்க்கிறேன், உடனே நான் பாஜக சொல்லியா? இல்லை பாஜகவுக்கு நான் போகிறேன்னா பாஜக என்னை ஏற்றுக்குவானா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ரெண்டு சைடுமே ஏற்றுக்க மாட்டாங்க.
கிட்ட கிட்ட கூட சேர்க்க மாட்டான். இருக்கா இல்லைங்களா?
அப்படி இருக்கும்போது நான் என்னுடைய அரசியலாசன் பழனி பாபாவுடைய அரசியலை நான் உள்வாங்கிட்டு நான் சமூக ரீதியான அரசியல் பண்ணுறேன்.
நிச்சயம்
அதனால் பாபா வந்து அன்னைக்கு திமுக ஒரு துரோகின்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம பட்டவர்த்தமாக பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு செயல்பாடுகளும். அது அம்மாப்பட்ட அம்மாப்பட்டினத்தில் வந்து ரஹமத் நகரில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிக்கும் போதும், இங்கே அனகாபுத்தூர் காகிதம் இல்லத்தில் வந்து ஒரு முந்நூறு நானூறு வீடுகள் இடிக்கப்படும் போது, புல்டோசர்கள் வச்சு இடிக்கப்படும் போதும், அப்புறம் வந்து திருச்சியில் அனார்பாக் தர்கா என்ற ஒரு ஐநூறு ஆண்டு பழமையான தர்காவை வந்து கே நேரு அடைக்கல் ராஜுடைய முன்னாள் எம்பி, காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுடைய மகன் சேர்ந்து இடித்து அதுக்கு துணை போன திமுக, அதுக்கு துணை போன இஸ்லாமிய அமைப்புகளுடைய அட்ராசிட்டியும், இன்னைக்கு வந்து கான்மியான் சொன்ன பள்ளிவாசலுக்கு சொந்தமான சுமார் ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் இடத்த தமிழக அரசு தன்னுடைய இடமா கையகப்படுத்தியது. இது போன்ற அயோக்கியத்தனத்தை முஸ்லீம் எதிர்ப்பு, முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுவதை பொது தளத்தில் நான் எதிர்த்து வரேன். அதே விதத்தில் இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்தில் என்ன நடந்துட்டு இருந்தது,
ரீலோகேட் பண்ணணும்,
ரீலோகேட் பண்ணுன்றது இருக்கட்டும், அந்த தர்கா விஷயத்தில் பிரச்சனையை ஆரம்பிச்சது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர். அந்த மாவட்ட கலெக்டர் திமுக அரசு அன்னைக்கே நினைச்சு அவனை தூக்கி போட்டுருந்தா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது இல்லை. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து பிரச்சாரம் பண்ணுறான், பிஜேபி வந்து பிரச்சாரம் பண்ணுறான்னா அதை வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்தது யார்? திமுக தானே, இருக்கா இல்லைங்களா?
சைலண்டா இருந்தாங்க அவங்க.
ஆ, அப்போ திமுக தானே. இதே அதிமுக கடந்த ஆட்சி காலத்தில் அந்த பிரச்சனையே வரலையே அவங்களுக்கு. ஏன்னா அப்போ அவங்க சரியான ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கல்ல. அப்போ திமுக ஆட்சி அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், நீங்களே கெல்லியும் விட்டுட்டு தொட்டிலும் ஆட்டுற இந்த கதை தான் இருக்குது. இப்போ வக்பு திருத்த மசோதா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கொண்டு வந்த அந்த வக்பு திருத்த மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பு திமுகன்ற மாதிரி முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு பில்டப் கட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதை அமல்படுத்திட்டீங்க,
எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு இந்த பக்கம்
எதிர்த்து அமல்படுத்துறீங்க. அப்போ இது போன்ற அயோக்கியத்தனமான அரசியல் தான் நம்ம எதிர்க்கிறோம். நாம ஏதோ கண்ணு மூடிக்கிட்டு திமுக வெறுப்பு, எனக்கு திமுக வரப்பு சண்டையா? இல்லை திமுக கிட்ட நம்ம ஏதோ சீட்டு கேட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இல்லை திமுக கிட்ட நாங்கள் எதில் நோட்டு கேட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? எதுவுமே இல்லையே. திமுகவினுடைய முஸ்லீம் விரோத போக்குகளை தான் பொதுவெளியில் பட்டவர்த்தமாக வெ வெளிச்சம் போட்டு காட்டிட்டு வரோம். உடனே நீங்கள் என்ன பாஜக பாசிசம், ஏன் சீமானை ஆதரிக்கிறீங்க? சீமானை ஆதரிக்காம நான் என்ன பண்ணுறது? முஸ்லீம் சிறைவாசி விடுதலை விஷயமா நான் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அந்த சீமான் அதை என் கூட இறங்கி போராடுறாரு, அவரும் வர்றாரு, அவரும் அறிக்கை கொடுக்குறாரு. அது பொதுதளத்தை பேசு பொருளாவது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. நீங்கள் வரீங்களா? இப்போ கூட சமீபத்தில் நான் எடப்பாடியை சந்தித்து நிறைய பேர் இன்பாக்ஸ்லேயும் அலைபேசியிலையும் கேட்டு, என்ன ரஹீம் பாய் நீங்களும் அப்படி மாறிட்டீங்க, நீங்களும் அப்படி மாறிட்டீங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஒன்றும் தப்பு இல்லைங்க. நான் கே நான் போய் எடப்பாடியை சந்தித்து மிகப்பெரிய குற்றம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போய் முதல்வரை சந்தித்து அந்த சிறைவாசிகளை விடுதலை பண்ணிட்டீங்க. நான் போய் சந்திச்சதுக்கு மன்னிப்பு கேட்குறேன் பகிரங்கமான்னு.
சார்
கொத்தி மூட்டை ஓட்டானுங்களே எல்லாரும்.
நான் சந்திச்சது தவறுன்னு சொன்னால் நீங்கள் போய் முதல்வரை சந்திங்க, சந்திச்சு அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை காட்டுங்க, ஓ முடிஞ்சது, அதோட காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் நாங்கள். இருக்கா இல்லைங்களா?
ஃபேக்ட் தான்.
அப்போ அந்த விஷயத்துக்குள்ளே போகிறது இல்லையோ?
அதுக்கான முன்னெடுப்புகளையும் அதுக்கு. இதை தொடர்ந்து சமீபத்தில் ராமதாஸ் அவர்களும் எனக்கு பெரியார் தான், அண்ணன் திருமாவளவன் அவர்களும் எனக்கு பெரியார் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. ராமதாஸ் அவர்கள் இதை வந்து கடந்து போயிட்டார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதுல அவருக்கு ஏதோ சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. என்ன பெரியார்னு சொல்லிட்டு பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. சிறுபான்மை வாக்குகளை ஆல்ரெடி சீமான் அவர்கள் ஒரு புறம் பிரிச்சுட்டு வரும்போது இது இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயிடக்கூடாதுன்றதுக்காக திருமாவளவன் அப்படி சொன்னாரு அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, அவருடைய திருமாவளவன் அண்ணனுடைய பேச்சு எப்படின்னு சொன்னீங்கன்னா, பெரியாரை சிறுமைப்படுத்திட்டு அதை சரி கட்டுற வேலையை வந்து சீமான் பண்ணுறாரு. அதனால தான் ராமதாசும் சீமா இது திருமாவளவனும் எனக்கு பெரியார் அப்படின்றாரு. பெரியாரிய கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டோங்க, அப்போ பெரியாரை புறக்கணிச்சுட்டு எங்களை நீ ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டினை வச்சுருக்காரு. லாஜிக்காக பார்த்தா சரியாக இருக்கே தவிர, பட்டு அதை அவர் அப்படி தான் சொல்லுவார்.
ஆனா அவரு அதிலே மீன் பண்றாருல்ல சார், பட்டியலின மக்களை எழுச்சிக்காக தான் போராடுறதுனால தான் நாங்கள் பெரியாருன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சிந்தனைகளை வந்து சொல்லலை சீமான் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது.
ம் இல்லை இல்லை நம்ம அந்த நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், பெரியார் விஷயத்தை நீங்கள் என்கிட்ட கேட்டாலும் நான் அதான் சொல்லுவேன். பெரியார் ஆர்எஸ்எஸ் பாஜக பாசிஸ்க்கு எதிராக இருந்தார். பாசிச பாஜக ஆர்எஸ்எஸ் பி பெரியாருக்கு எதிராக இருந்தது. இந்த விஷயத்தை நான் தெளிவாக இருக்கேன். இந்த பெரியார் விஷயம் இப்போ தேவையில்லாமல் அது எதுக்கு தே பண்ணோம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது சீமானுடைய அவரு தமிழ் தேசிய அரசியல் பேச பேசுகிறார். ஆனால் அது தேவையில்லைன்றதை நான் பார்க்குறேன். நான் அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப பெரியாரா செஞ்சாரா செய்யல செஞ்சா அந்த கால அந்த நூற்றாண்டுக்கு பெரியார் தேவைப்பட்டார்.
புரியுது.
இருக்கா இல்லைங்களா? அந்த நூற்றாண்டுக்கு பெரியார் இருந்தார், பெரியார் தேவைப்பட்டாருன்னு சொல்லி நான் பார்க்குறேன். இந்த நூற்றாண்டுக்கு அவருடைய செயல் தேவையில்லைன்னு சொல்லி சீமான் நினைக்கிறார். அவ்வளோதான், சீமானுடைய அரசியல் போயிட்டே இருக்கணும். தேவையில்லாமல் அதை நோண்டிட்டு அவர் இதை சொன்னார் அதை சொன்னார். நான் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களும் முன்னுக்கு பின் முரணா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் விவாதத்துக்கு வந்தோன்னா அது பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சிடும். ஏன்னா எப்பவுமே ஒரு மண்ணுக்கு மக்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக போராடினாரா இல்லையா?
நிச்சயமா.
இருக்கா இல்லைங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தமிழனுக்காகவும் போராடல, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக போராடினாரா இல்லையா? அதை நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். ஹனி ட்ராப் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தவெக இப்போ யூஸ் பண்ணுது அப்படின்ற செய்திகள் வந்து பரவ தொடங்குது. அதில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சில பேரை வந்து பேச ஆரம்பிச்சு எனக்கும் மெசேஜ் வந்தது. இது மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஃபேக் ஐடிகள் மூலமாக வந்து டிவி கேக்கு எதிராக பேசுகிறவங்கள வந்து தவறாக சித்தரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து டிவிகே கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஆதாரங்களோட வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. டிவிக்கோட இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு எதுவும் வரல. நானும் டிவிக்கு தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணிட்டு வரேன். எனக்கு எதிராக யாரும் அப்படி ஹனி கேப் என்ன ஹனி ட்ராப் ஹனி ட்ராப்புன்னு எந்த பெண்ணும் வந்து கொடுக்கல.
ஹனி ட்ராப்
மேபி ஒரு காலம் எனக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறதுனால ஹனி ட்ராப்பை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது.
செத்து
எனக்கு யாரும் அப்படி வரல. மற்றவங்களுக்கு அப்படி மேபி வந்திருக்கலாம். அப்படி வந்ததா பில்டப்பும் காட்டலாம். ரெண்டும் நடக்கும். இது சில பேர் என்ன
ஆனா இதுல ஒரு கட்சி மட்டும் இந்த விஷயத்தை வந்து சொல்லல சார். பல கட்சிகள் அதிமுக, நாம் தமிழர், திமுக மூன்று பேரையும் தான் குறிப்பிட்டு பேசப்படுது.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன், வந்திருக்கலாம் மேபி, வராமலே வந்ததா பில்டப் பண்ணலாம். அது ஹனி ட்ராப் வந்து அது டிவிகே மூலியமாக தான் வந்ததா? இன்னைக்கு நட்பு வட்டத்துக்குள்ளே இருக்கு இல்லையா,
ஃபேக் ஐடி மூலமா கலாய்க்கிறேன்றது.
கலாய்க்கிறது எல்லாமே நடக்குது. இன்னைக்கு சோசியலில் இதுவாகிட்டு பக்கத்தில் உட்காந்து இது பண்ணுறான். ஒரு பெண்ணு நேற்று தான் பார்த்தேன், ஒரு பெண்ணு வந்து கேட்குறா, என்னடா இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க? இல்லை என் கேர்ள் ஃப்ரெண்ட்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அப்படியே திரும்பி இங்கே பேசிட்டு இந்த பக்கம் திரும்பி நீ யார்கிட்ட பேசுகிற அப்படின்னு கண்ணு காட்டுறான். அவங்ககிட்ட தான் பேசுறீங்க. அப்போ ஃபேக் ஐடியில் கேர்ள் ஃப்ரெண்டாக இவன் பேசிட்டு இருக்கான். இப்படியெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து டிவிக்கே தான் இப்படி ஹனி ட்ராப் பண்ணுதா, இல்லை இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறையில் பண்ணுதா, படிச்சிடப்படுது நமக்கு.
இன்கேஸ் இப்படி ஒரு விஷயத்த டிவிகே கையில் எடுக்குதுன்னா அது மிகப்பெரிய ஆபத்தான அரசியல தானே சார் கொடுக்க முடியும்.
ஆமாம், அது மிகப்பெரிய ஆபத்தான அரசியல். அது வந்து லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நாள் ஓடாதுன்ற மாதிரி இதெல்லாம் வந்து நீண்ட அரசியலுக்கான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லை. ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன், பொது சேவையில் சின்ன வயசு பெரிய வயசு பொது சேவையில் வந்துட்டா தூய்மையாக இருந்துடணும். இது போல் வரட்டும், பேக் ஐடியில் வரட்டும், என்னம்மா வேணும், தங்கச்சி அக்கா, பெரியவங்களாக இருந்தால் அக்கா, சின்ன வயசாக இருந்தால் தங்கச்சி அப்படின்னு பழக்கம்னா எந்த பிரச்சனையுமே இல்லையே. நீங்கள் ஏதோ ஒரு பெண்ணு வரான்றதுக்காக அவள் ஏதோ பேக் ஐடியிலே வரட்டும், இல்லை ஒரிஜினல் பொண்ணு கூட வரட்டும், அதை நீங்கள் சொல்லு விட்டு நீங்கள் ஏதோ கதை பேச அவள் ஏதோ கதை பேசணும்னா அதெல்லாம் தான் உங்களுக்கு சிக்கலாக அமையும் இல்லையா?
சரி
இளைஞராக இருந்தால் கூட நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து வராமல் இருந்தீங்கன்னா வேறு, வந்துட்டீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா
நிறைய வரும், உள்நாடு வெளிநாட்டுலேருந்து வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற விதம் தானே இருக்குது. ஃபேஸ் பண்ணுற விஷயத்தில் வந்து சொல்லு சகோதரி, வேலை முடிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சிச்சு.
அவள் நாளைக்கு அதை வெளியிட்டாலும் எடுத்து பாடுறான், நான் நான் என்ன பேசுகிறேன், சகோதரி சகோதரின்னு தான் பேசியிருக்கேன்னு வந்துருமா இல்லையா?
நிச்சயம்
நீ நாக்கை தொங்க போட்டு சொல்லு விட்டுக்கிட்டு எதனா ஒரு பொண்ணு பேசினா போதும்னு சொல்லிட்டு நீ பேசுனா அதே சிக்கலில் மாட்ட தான் செய்யும். அது ஹனி ட்ராப் ஹனி ட்ராப்பை வந்து டிவிக்கு பண்ணான்னா இல்லை கூட இருக்கிற ஃப்ரெண்டு பண்ணாங்க.
புரியுது சார்.
சோசியல் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, வயசு சின்னதாக இருக்குது, உங்களை ஏதாவது பண்ணி காலி பண்ணணும்னு முயற்சி பண்ண தான் செய்வாங்க பல தரப்பட்ட மக்கள். அதை நீங்கள் எதிர்கொள்ளணும்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கண்ணியமாக நீங்கள் உங்கள் உங்களுடைய சுய கட்டுப்பாடோடு வாழணும். வாழ்ந்தீங்கன்னா எந்த ஹனி ட்ராப்பும் ஒன்றுமே ஆகாது.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து திண்டுக்கல்ல வர இருபத்தி ஒன்றாம் தேதி பழனி பாபா அவர்களின் அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம் வந்து வச்சிருக்கீங்க. எதை எதை இதன் காரணம் என்ன, எதை நோக்கி இந்த பொதுக்கூட்டம்?
இல்லை, அது பாபா விதைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டு அன்றைக்கி நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா பெரிய மாநாடு மாரி நடத்திட்டே இருக்கோம். ஒவ்வொரு அரசியல் ரீதியாக சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிடுவோம். கடந்த முறை கூட அண்ணன் சீமான் வர மாதிரி இருந்தது. திடீர்னு தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிச்சதுனால அவர் வர முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆனால் தேர்தல் முடிஞ்சு அவர் வந்து என்ன பண்ணார், அதே பழனியில் ஒரு கூட்டம் போட்டார். அவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டாங்க, நானும் போய் கலந்துக்கிட்டேன். அந்த அடிப்படையில் தான் ஜனவரி இருபத்தெட்டு அன்று வந்து அவர் விதைக்கப்பட்ட இடத்துல போய் ஒரு புரட்சி சபதம் எடுத்துட்டு, அதை தொடர்ந்து திண்டுக்கல் திப்பு திடலில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அண்ணா வந்து சென்னையில் வந்து இருபத்தொம்போதாம் தேதி அவங்க போடுறாங்க, நாம் தமிழர் கட்சி மாநாடு போடுறாங்க, இப்போ பொதுக்கூட்டம் பெரிய அளவுக்கு போடுறாங்க.
பழனி பாபா அவர்களுக்கு நினைவு.
நாங்கள் வந்து இருபத்தெட்டுக்கு அங்கே திண்டுக்கல்லில் போடுறோம்.
அந்த தலைப்பு சார், அந்த ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமான்றது
ஜென்சி அப்படின்னு சொன்னால் ஜென்செட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்செட். ஆனால் ஷார்ட் ஃபார்மில் ஜென்சின்னு தான் சொல்கிறாங்க இப்போ எல்லாரும். அது ஜென்சின்றது என்னன்னு சொன்னால் நைன்டி செவனுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் தான் ஜென்சி இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சோசியல் மீடியா, இந்த ஃபோனோட பிறந்த பசங்க தொண்ணூற்றி ஏழு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றேழுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனெல்லாம் இல்லை இல்லை, அப்படி இருந்தாலும் இந்த சாதா ஃபோன் தான் இருந்தது. அப்படி அதுக்காக தான் ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நைன்டி செவனுக்கு பிறந்த பிறகு பிறந்த குழந்தைகள் தான் ஜென்சி இளைஞர்கள். இப்போ அந்த ஜென்சி இளைஞர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேபாளில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாங்க.
ஏற்பட காரணமா இருக்கு.
அதே ஜென்சி இளைஞர்கள் தான் வந்து பங்களாதேஷில் புரட்சியை ஏற்படுத்தினாங்க, பார்த்தீங்களா இல்லையா? அப்போ இந்த ஜென்சி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அக்கிரமத்துக்கு அநியாயத்துக்கு எதிராக வந்து மிகப்பெரிய புரட்சியை வெடிச்சிட்டு வராங்க ஜென்சி.
இங்கதான் இல்லைன்றீங்களா?
இல்லை, அது வந்து அதாவது இன்றைய அதாவது பழனி பாபாவினுடைய அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா, இதுதான் தலைப்பு. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் தான் வந்து பாபா வந்து யாருன்றது நல்லா தெரியுது.
புரியுது. இஸ்லாமியர்ன்றதை தாண்டி அந்த அரசியல்
அப்படி இருக்கும். அப்போ ஜென்சி இளைஞர்கள் இன்றைய பழனி பாபாவுடைய அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா என்ற தலைப்பை வந்து முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் அந்த மாநாட்டை வந்து அறிவிச்சிருக்கோம்.
அது எப்படி விவாத நிகழ்ச்சி மாதிரியா இல்ல?
இல்லை இல்லை, பொதுக்கூட்டம் தான், மாநாடே பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம். அதில் சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய தோழர் சவுக்கு சங்கர் வராரு, வழக்கறிஞர் புகழேந்தி வராரு, அப்புறம் வந்து பசுபதி பாண்டியனுடைய மகள் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டி வராங்க. இன்னும் சமூக செயற்பாட்டாளர்கள் நிறைய பேர் கலந்துக்குவாங்க மேபி.
ஓகே சார், உங்க மாநாட்டை வந்து சிறப்பிக்க வாழ்த்துக்கள் சார். இப்போ இஸ்லாமியர் வாக்குல மறுபுறம் வந்து சீமான் அவர்கள் வந்து பல முன்னெடுப்புகள் மூலமா தன் பக்கம் இழுத்து விடணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல செயல்பட்டு வர்றாரு. அவருக்கு சாதகமா அமையுமா?
இல்லை, அது நிச்சயம் சீமானுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையும். சிறுபான்மை வாக்குகள் சீமானுக்கு. இப்போ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திராவிட இது இந்த பாரதியார் நிகழ்ச்சியில் சீமான் பேசின விஷயம், அதை தொடர்ந்து பெரியாரை பற்றி முஸ்லீம்களை விட்டு சீமான் பேச வச்ச விதம், இதுதான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்கிட்டு வராங்க. அது வந்து தேவையில்லாத ஆணி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது தேவையில்லாத ஆணி. அதுவும் சீமான் அண்ணன் பேசினாருன்னா அது அரசியல். ஆனால் சீமான் கட்சியில் இருக்கிற முஸ்லீம்களை வச்சு பெரியாரை திட்ட வைக்கிறது என்பது அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா எல்லா முஸ்லீம்களும் இப்போ நான் கூட வந்து திமுகவை எதிர்க்கிறேன், அதே நேரத்தில் நான் பெரியாரை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற நிலையில் இருக்கேன். ஏன்னா அவர் இறந்துட்டார்.
ஆர்எஸ்எஸ் பாஜக பெரியாரை எதிர்த்தது. பெரியார் ஆர்எஸ்எஸ் பாஜகவை எதிர்த்தார். அவர் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தாரா எதிராக இருந்தாரா அது இப்போ நமக்கு கேள்வி வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் தான் எல்லா இஸ்லாமியர்களும் இருக்காங்க. அப்போ அண்ணன் சீமான் வந்து அந்த விஷயத்தை ஏன் வந்து அவர் பேசிக்கலாம், அவர் அவர் தமிழ் தேசியத்தை கொள்கையை முன்வைத்து அரசியல் பண்ணுறாரும்போது அது அவர் பேசினா அழகாக இருக்கும். அதை விட்டு தன்கிட்ட இருக்கக்கூடிய முஸ்லீம் நிர்வாகிகளை விட்டு பேசுறது என்பது அது இஸ்லாமியர்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாக இருக்குது.
இதை தொடர்ந்து நீங்கள் வந்து நாம் தமிழுக்கு ஆதரவாக அவங்க மேடைகளில் பேசிட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஆனால் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீங்கள் சந்திச்சதா ஒரு செய்தி வெளியாகுது. சந்திப்பின் பின்னணி என்ன?
இல்லை, சந்திச்ச செய்தி வரல, உண்மைதான் அது. ஏன் சொன்னால் நான் வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக நான் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தேன். திமுக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தது, அதை நிறைவேற்றலை. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தீங்க அதிமுக சார்பாக. அப்போ நீங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோடனே திமுக வந்து அவசர அவசரமாக எல்லாருக்கும் பரோல், இடைக்கால ஜாமீன், சில பேருக்கு விடுதலை கொடுத்தது. அதன் பிறகு இப்போ நீங்கள் பாஜக கூட்டணியை மாறினதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் அந்த நபர்களை கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அதனால் இது சம்மந்தமாக ஒரு விரிவான ஒரு மனு உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு அனுமதி கேட்டிருந்தேன். அதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திடீர்னு நம்ம பேராசிரியர் கல்யாண சுந்தரம் மூலியமாக அவசர அழைப்பு வந்தது. போனேன், கொடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அவர் ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
கூட்டணி பேரம் எதுவும் பேசலையே?
இல்லை, கூட்டணி முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். நான் ஆமாம், இல்லை இல்லை அவர் கேட்கல, நான் சொன்னேன்.
கேட்டாரா அவரு?
நான் நான் திமுக எதிர்ப்பாளர் தவிர நான் அதிமுக பாஜக கூ நீங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கீங்க, அதனால நான் பண்ண முடியாது. இல்லை தெரியும் அது அப்படின்னு சொல்லிட்டார். அதே நேரத்தில் இது எங்களுடைய சமூக பிரச்சனை, எங்களுடைய சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையாக இருக்குது. இதனால் எல்லாருமே சிறையில் இருக்காங்க. ரெண்டு ஆண்டுகள் வெளியே இருந்துட்டு திடீர்னு அவங்க சிறைக்கு போகிறது என்பது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இதை நீங்கள் சட்டமன்றத்திலேயோ இல்லை ஊடகம் மூலியமாகவோ திமுகவுடைய இந்த முஸ்லீம் விரோத போக்கை கண்டிக்கணும்னு சொன்னேன். உடனே மனு வாங்கிட்டு நான் நிச்சயம் சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆனா பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கு, அவர்கள் இதை செய்வாங்கன்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க அப்படி செய்ய அப்படி எண்ணம் இல்லைன்னு சொன்னால் என்னை அழைச்சே இருக்க மாட்டாங்க. நான் வந்து வேறு தொழில் ரீதியாகவோ இல்லை கூட்டணி விஷயமாவோ அல்லது வேறு இத்தியாதி இத்தியாதி விஷயத்துக்காக நான் சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தா சொல்லிவிட்டு இப்படி நான் வெளியே வந்து பேசினா அது வேறு விஷயம். ஆனால் நான் சந்திக்கிறேன்னு சொன்னதே இதுக்காக தான் நான் சந்திக்கிறேன்னு சொன்னேன். அப்படிங்கும்போது அப்போ சிறைவாசி விடு சம்பந்தமாக திமுக அரசுடைய இரட்டை நிலைப்பாடுகளை பற்றி நான் நேரில் சந்தித்து பேசினா அது சம்மந்தமாக மனு கொடுக்குறேன்னு சொல்லி அப்போ தான் நான் அழைப்பை கொடுக்குறேன். அப்போ அவர் பாஜக கூட்டணியில் இருக்காருன்னு சொன்னால் அவரே சொல்கிறாரு, கூட்டணி வேறு கொள்கை வேறுன்றாரு. எங்கள் அதிமுக கொள்கை வேறு, பாஜக கூட்டணி கொள்கை வேறு, மாற்றமானது. என்டிஏ ஜெயிச்சு அதிமுக ஆட்சிக்கு வந்துன்னா நாங்கள் வந்து பாஜக கொள்கையை நிறைவேற்ற மாட்டோம், எங்களுடைய கொள்கையை தான் நிறைவேற்றுவோம். இது எங்களுக்கும் பாஜகவுக்கும் உள்ள புரிந்துணர்வு இதுதான் அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசுகிறாரு.
பல்வேறு கேள்வி தெளிவாக நடத்தும்.